ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லியை பாருங்களா, பார்க்கவே எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இதை சாதம் சேர்த்து பண்ணேன்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வடித்து சாதம் சேர்த்து பண்ணேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அதுவும் நம்ம 6-6 டேபிள் ஸ்பூனு உளுந்து தான் சேர்த்தோம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் சட்னி சாம்பாரோட தொட்டு சாப்பிடும்போது வழ வழன்னு இந்த இட்லி தொண்டைக்குள்ளே போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நம்ம இன்னைக்கு சாஃப்டாக அதுவும் வடித்த சாதத்தை வச்சு இட்லி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் நம்ம வடித்த சாதமும் பச்சரிசி வச்சு ஒரு சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான இட்லி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இட்லி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் நான் 3 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சரிசி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 6 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் டேபிள் ஸ்பூனால் எடுத்தால் 6 ஸ்பூனும் இருக்குது. அதுவே நீங்கள் கப்பால் அளந்தீங்கன்னா 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ அரிசியும் உளுந்தும் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊந்துடும். குறைஞ்சபட்சம் இது ஒரு 4 மணி நேரத்துக்காக அரிசி ஊறணும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசியும் நாம் சேர்த்த உளுந்தும் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்தாவே போதும். இப்போ தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். 1 கப்பு அரிசிக்கு 3/4 கப்பு சாதம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரிசி அளந்த அதே கப்பில் 1 கப்பு அரிசிக்கு 3/4 கப்பு சாதம். நான் 3 கப்பு எடுத்துருக்கனால 250 கிராம் கப்பில் 2.25 கப்பு வடித்த சாதம் எடுத்துக்கிறேன். இப்போ அரிசியோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பெல்லாம் எதுவும் இருக்காது, சீக்கிரம் மாவு நல்லா பொங்கி வரும். 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. சூப்பர் மார்க்கெட்டில் ஈஸ்ட்டுன்னு கேட்டாவே கிடைக்கும். நான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த ஈஸ்ட்டு உப்பு எல்லாம் சேர்ந்து வர மாதிரி அரிசி உளுந்தோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து கொடுத்துட்டு இப்போ அரிசியை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி உளுந்து சாதம் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம்ல, இப்போ மிக்சருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1/4 கப்புக்கும் தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. 1/4 கப்புக்கும் எந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக இருக்குன்னு கேட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ அரைக்கும் போது நம்ம இட்லி மாவு மாதிரி கரெக்டாக இருக்கும். இட்லி மாவு பார்த்து தான் நமக்கு அரைக்க போகிறோம். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா இட்லி மாவு பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்த அந்த மாவை இந்த பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க.
பாக்கி இருக்கிற மாவையும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இருக்கிற மாவெல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போவே உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம திரும்பவும் மாவு நல்லா புளிச்சு வந்தபோது இந்த அளவுக்கு நல்லா ஸ்பூனை வச்சு கிண்டி கொடுக்க மாட்டோம், அதனால தான் சொல்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 3 மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. 3 மணி நேரத்துலேயே மாவு நல்லா பொங்கி நல்லா புளிச்சு வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. மாவு எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்துருது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இந்த மாதிரி மாவு பொங்கி வரும்போது இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்க. இப்போ நீங்கள் கரண்டியை கொடுத்து இந்த மாதிரி கிண்டி கொடுக்காம மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு ப்ரெஷ்ஷை வச்சு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி ஊற்றும் போது ஒட்டாமல் இருக்கும். நான் துணி எதுவும் சேர்த்து எப்பயுமே இட்லி பண்ண மாட்டேன், அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இருக்கிற எல்லா பாத்திரத்துக்கும் இது மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் தேய்ச்சி கொடுத்துட்டு மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த மாவுல இருந்து கலக்காமல் இந்த மாதிரி மேலே மேலே எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற இட்லி பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மேலே மேலே எடுக்கும்போது வரைக்கும் மாவை கலந்து கலந்து எடுக்காமல் இந்த மாதிரியே தான் எடுக்கணும். எடுத்துட்டு இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம எடுத்து வச்ச 2 பிளேட்லேயும் இட்லி மாவு சேர்த்துட்டேன். இப்போ இட்லி மாவை மாற்றி வச்சுக்கோங்க. இட்லி வேக வர்றதுக்கு இட்லி பாத்திரம் தண்ணி வச்சு இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா ஆவி வரணும். இந்த அளவுக்கு கொதிக்கும் போது நீங்கள் இட்லி மாவு ஊற்றி வச்சிருந்தா இட்லி பிளேட் உள்ள இறக்குனீங்கன்னா நல்லா இட்லி நல்லா வெந்து வரும், நல்லா சாஃப்டாக வெந்து வரும். 2 பிளேட்டில் உள்ள இறக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம இட்லி ஊற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா குண்டு குண்டா இருக்கு பாருங்க. இப்போ லைட்டாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு வெளில பிளேட் எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. இப்போ பாருங்க, இட்லி ஒரு 5 நிமிஷம் ஆறிடுச்சு. நம்ம எடுக்கிறதுக்கும் அவ்வளோ ஈஸியாக வரும். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ எடுத்த இட்லியை இப்போ ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்த இட்லியை பிளேட்டுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இருக்கிற இட்லியெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நான் இப்போ ஒரு இட்லி பிச்சு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இட்லிக்கு எப்பவும் ஒரே மாதிரி மாவு அரைச்சி தோசை இட்லி ஊற்றுறதை விட இந்த மாதிரி ஒரு தடவை மாவு அரைச்சி இட்லி செஞ்சு பாருங்க.